நான் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆ
பேயை பார்க்கணும், பேயை பார்க்கணுன்னு.
ஆமாம்.
அதனால் இப்போ நம்ம வந்து பேயை பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து ஏற்கனவே ஒரு 3 மர்டர் நடந்திருக்கு.
அண்ணா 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 அண்ணா
கழுத்து அறுத்து போட்டது தான்.
அண்ணா அண்ணா
ம். உனக்கு யார் வேணுமோ பிடிச்சவங்கள கூப்பிட்டுக்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அண்ணா அண்ணா அண்ணா
நம்ம
ரெடி, 1 2 3. வா உள்ள வா. இங்கே என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒருத்தனை
ஒருத்தனை இல்லைண்ணே, 3 பேருமே பொம்பளை பிள்ளைங்க.
3 பேரா பொம்பளை பிள்ளைங்க.
அண்ணா அண்ணா.
எப்படி எப்படி கழுத்தறுத்து பயப்படாதயா, வாயா, கை எப்படி போட்டு வா அப்படி.
கழுத்தை அறுத்துட்டாங்க. அதான் கழுத்தை அறுத்து
இந்த வீட்டில் மொத்தம் 3 பொம்பளை பிள்ளைய
எழுதிட்டானுங்களா?
யாருமேண்ணா
இதெல்லாம் செத்த பிள்ளைங்க பேர். இங்கே பாரு, வேற மாதிரிலாம் எழுதி வச்சுருக்காங்க. 3 பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து மர்டர் பண்ணிட்டாங்க, எரிச்சிட்டாங்க. எரிச்ச இடம் வந்து மேலே இருக்குது.
கையை.
ஓடாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் இல்லை, அதை பார்த்துக்கோங்க.
ஓடிடாதா, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
நீ இப்போ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டல, அந்த இடத்த இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ
அது மட்டும் இல்லை, கரெக்டாக இங்கே 12 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், திடீர்னு இங்கேருந்து ஒரு கொலுசு சவுண்டு,
அப்போ சவுண்டு வரும், சவுண்டுலாம் கேட்கும்.
அப்படிலாம் சவுண்டு வரும்.
பொறுமையாக போ, பொறுமையாக போ, பார்த்து பார்த்து போ.
அமாவாசைக்கு கொலுசு சவுண்டு இங்கே சல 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 சல.
ஜல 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 ஜல.
அப்புறம் ஒரு நாள் இப்படித்தான் அவனும் நானும் ஒரு நாள் வண்டியில் வந்துகிட்டு இருந்தோம். கரெக்டாக என்னாச்சு தெரியுமா? அந்த ரோட்டை கிராஸ் பண்ணும்போது இங்கிருந்து வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு ஒரு பொண்ணு இங்கேதான் அந்த பொண்ணு தொங்குச்சா? பயப்படாத பயப்படாத, நான் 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 ஃபஸ்ட்டு போகிறேன், நான் ஃபஸ்ட்டு போகிறேன், நான் ஃபஸ்ட்டு போகிறேன். இங்கேயா பொண்ணு தொங்குச்சு? இங்கேயாடா?
இந்த பாரு, இந்த கம்பி தொங்குது பாரு.
ஆமாம், அந்த இடத்துல தான் பாடியெல்லாம் நான் பார்த்தேன். வந்து நானே இவங்க எல்லாமே நின்றுட்டு இருந்தோமா, அவ்வளோ தூரம் கயிறு கழுத்தில் இப்படி மாட்டி இதே இங்கே இதே பாட்டி இங்கே இருடா முழுசும் சொல்லி முடிச்சிடறேன். இங்கே இப்படி பாடிட்டு அவ்வா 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 அவான்னு இப்படி ஆடிட்டு இருந்துச்சு.
அவ்வா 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 அவ்வா.
அப்படியே நாங்கள் அவுட்லான்னு வந்தோம். அப்படி வந்துச்சு டக்குன்னு. அப்புறம் இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப,
இதுக்குள்ளதான் இது எரிச்சாங்க.
இதில் வந்து சரி வா, நான் ஃபஸ்ட்டு போகிறேன்.
ப்ரோ ப்ரோ நான் வரல ப்ரோ.
வாங்க கேமராமேன், சந்தோஷம்.
ப்ரோ நான் வரல ப்ரோ, பயமா, சத்தியமாக பயமாக இருக்கு ப்ரோ.
ஏய் வா, இங்கதான்
சில நேரங்கள் கழித்து
போ போ, நீ தானே கிஃப்ட் கேட்ட, ஃபர்ஸ்ட் நீ போ.
அண்ணன் பின்னாடியே வரேன்டா, போப்பா. இல்லை, நீயே ஃபஸ்ட்டு, நீயே ஃபஸ்ட்டு. சிவா சிவா, ஒன்று சொல்லவா? இந்த இடத்துல இருக்கும்பொழுதுதான் அந்த அம்மா இல்லை, அந்த அம்மா ஒரே ஒரு பொம்பளை ஒரு மாசமா இங்கே தங்கி இருந்துச்சு. கேட்டுக்க, ஒரே ஒரு பொம்பளை ஒரு மாசமா தங்கி இருந்துச்சு. ஒரு மாசமா 6 மணி ஆச்சுன்னு வச்சுக்க, கண்ணெல்லாம் பட்ட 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 பட்டன்னு
சாயுதான் உடையுதான்.
இந்த பக்கம் போலாம், இப்படி போலாம். இதான் வாஸ்து நல்லா இருக்கு. எப்படி போங்க, வாஸ்து தான் நல்லா இருக்கு. யாரா இருக்காங்க? யாருமே இல்லடா. பாத்தியா, நான் சொன்னால இங்கே இங்கே நான் சொன்னல, ஒரு பொண்ணை போட்டு எரிச்சு, இந்த இடத்தெல்லாம் போட்டு எரிச்சு.
அந்த மூணு பொண்ணுங்க சொன்னல, இந்த மூணு பொண்ணுங்க எரிச்ச இடம் பாருங்க, எலும்பு மாதிரி தெரியுதா?
இருவரும் ஓட்டேரி சிவாவை கழட்டிவிட்டு ஓடிய தருணம்.
என்ன தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போவேன்? இங்க இருந்து 1 கிலோமீட்டர் வெளியே போகணுமே, நான் என்ன செய்வேன்? அரே கோபாலு, என்னை கூட்டிட்டு போடா. எங்கடா இருக்க கோபாலு? கோபாலு, கோபாலு.
ஏய் இலக்கியா, நீ என்ன பண்ண? அவன் வரும்போது பொம்பளை மாதிரி கத்து. என்ன நீ என்ன பண்ண? அவன் டக்கு டக்குன்னு குதிச்சிருந்தா கல்லு கல்ல எடுத்து அபி கரெக்டாக பண்ணிடணும். எந்த ஒரு சொதப்பலும் இருக்கக்கூடாது. பக்காவாக அப்படி ப்ராங்க்ன்றது உனக்கு தெரியக்கூடாது. என்ன ஓகேவா?
ஜி கல் எடுத்து வர மறந்துட்டேன் ஜி.
பரவாயில்ல, எங்கேயாவது இருக்கும், பொறுக்கிக்க.
ஓகே. இல்லை இல்லை, நீனே குதிச்சு, கல் மாதிரி தான் இருக்க.
ரைட்டா? ஆமாம், குதிச்சிரு.
என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க?
நீ குதிச்சுன்னா உன் தொப்ப சவுண்ட் இருக்கு பத்தியா, அப்படி குதிச்சிரு. உன் தொப்ப சவுண்டு திரும்பும் பத்தியா, அதுவே பெரிய டிடிஎஸ் மாதிரி தான் இருக்கும்.
Okay okay.
போட்டுரும்.
லேடிஸ் வாய்ஸ் வராது ப்ரோ, நான் என்ன பண்றது ப்ரோ?
இதுவே நல்லா தான் இருக்கு. அப்படியே அதையும் ஃபிக்ஸ் பண்ணிக்க.
ம்.
அண்ணே.
என்னப்பா?
ஒரு அழுதுட்டு கீழே போயிட்டாருண்ணே.
போகட்டும்ப்பா.
எனக்கே பயமாக இருக்குண்ணே.
அவனை ஒழுங்காக பயமுறுத்தியிருந்தாலே நல்லா தான் இருந்திருப்பான். அவனை கூட்டியாந்து ப்ராங்க் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம ஆளுங்க ஒளிஞ்சிருக்க லட்சணத்தை பத்திரிக்கையா வா காட்டுறேன்.
நம்மளால ஒளிஞ்சிருக்காங்களா?
வா காட்டுறேன். இது அவன் வர்ற பாதை.
ம்.
சார் என்ன பண்ணுறீங்க?
ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஒளிஞ்சிருக்கீங்களா? இந்த பெடக்ஸ் மட்டும் அந்த மாதிரி சார். ஆ சூப்பர் சார். இது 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 உள்ள தெரியுங்க சார். சார் நிறமா சார், கற்பனை மாதிரியே இருக்கீங்க சார். லைட்டாக உள்ள வச்சுங்க. ஆ அங்கே இருக்காரா?
அண்ணன் இருக்காரு.
ஒளிஞ்சுங்க சார். பத்திரம் சார். சார் சார் நீங்கள் ஒளிஞ்சிருக்கிறது அவருக்கு தெரிஞ்சிட போகுது.
ஓகே
ஆ பத்திரமா இருக்கீங்களா?
கரெக்டாக இருக்கும்.
ஆ ரைட் சார், வாங்க. லைட்டாக உள்ள வச்சுங்கப்பா. உள்ள வச்சு, இல்லை இல்லை உள்ள வச்சுங்க, உள்ள வச்சுக்க வச்சுக்க. ஆ பர்ஃபெக்ட். அடுத்து காட்டுறேன் வா.
வீட்டில் யாரும் இல்லையா? மாமா இருக்கான். என்ன சொல்கிற? சரி சரி, இந்த அங்கே நிற்கிறேன். வீட்டில் எல்லாம் எங்கே போயிருக்காங்க?
இங்கே இருக்கோம்.
தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
உங்களை எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்? எதுக்கு கூப்பிட்டு வந்தேன்? இந்த மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணணும், வந்துட்டு நான் சொல்கிறத செய்யுங்கன்னு. கடலை போ
பேபி இரு கூப்பிட்றேன்.
ம்.
இன்னொருத்தர் இருக்கான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? ஒரு பாட்டு சவுண்டு கேட்குதுல, இந்த மாதிரி பாட்டு போட்டால் காப்பிரைட்ஸ் வரும், யூடியூப் சேனல் நல்லா தெரியும். தம்பி என்ன பண்ணுறீங்க?
ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேனே.
அதான்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
என்ன பண்ணுறீங்க?
ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேனே.
நீங்கள் ஒரு யூடியூபர் தானே?
ம்.
யூடியூபர் தானே?
ஆ.
இந்த மாதிரி பாட்டு போட்டால் காப்பிரைட்ஸ் வரும்ன்றது உங்களுக்கு தெரியுமா?
அண்ணே அண்ணே அண்ணே, நாளைக்கு ஸ்டோரி போடணும்டா.
தெரியுமா?
நாளைக்கு ஸ்டோரி.
என்னடா ஸ்டோரி, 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 என்னடா ஸ்டோரி? ஏன்டா கஷ்டப்பட்டு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து அவனை பிராங்க் பண்ணுங்கடா, கல்லை தூக்கி போட்டு ஏதாவது பண்ணுங்கடா.
அண்ணே சிரிக்கிறாருண்ணே.
இவ்வளோ தூரம் நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், உனக்கு சீரியஸ். இரா இரா இரா, வரண்டா வரண்டா வரண்டா. நீ அடிக்கிறியா? கொண்டா. இருடா, பாஸ் கொடுத்துட்டு வரேன்டா. கொண்டா ஆடுறா.
காசு வாங்கிட்டேன். சரி சரி,
உன்னையெல்லாம் கேமராமேனை விட்டு அடிக்க உள்ள போடுறா. உங்களெல்லாம் எல்லாரும் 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 வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் எல்லாருக்கும் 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 உண்டு, எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு.
என்னமாமா அம்மாச்சி கூப்பிடுறீங்க?
பயப்படாதயா, ஏன் இவ்வளவு பயம் பயப்படுற?
ஏன் பயப்படுற? இப்ப எதுக்கு பயப்படுற?
ஒரு கேமராமேன் தான் உன் முன்னாடி ஓடி வந்துட்டு இருக்கான்ல, அவன்கிட்ட கேட்க வேண்டியதுதானே.
இவன் உன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கான்ல, அவனை கேட்க வேண்டியதானே நாங்க எங்க போயிருக்கோம் என்ன பண்றோம்னு. ஏன் இப்ப பதற?
பாரு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்றேன். எங்கப்பா வாப்பா ஒளிஞ்சிருக்காள் நம்மளால ஓடியா இங்கே ஓடியா ஓடியா எங்கடா வாடி.
அங்கூஸ்
அங்கவை சங்கவை குந்தவை பாத்தியா?
அங்கவை சங்கவை குந்தவை. இங்க பாரு, நீ கேட்டதுக்காக இது வந்து நியூ இயர்க்காக உனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்னு உன்னை கூட்டி வந்து ஒரு பிராங்க் பண்ணோம்,
பெரிய
சரி.
அவ்வளவுதான்.
ரைட்டா? பெருசா ரொம்ப பயந்துட்டியா?
இது பெருசாலாம் இல்லை, ஒன்றும் இல்லை. பயந்துட்டியா?
ஆமாடா, ரொம்ப பயந்துட்டாப்லடா, வேர்த்திருச்சு பாரு.
பயந்துட்டியா? உன்னை பிராங்க் பண்ண சொல்லி ஐடியா கொடுத்தது
யோ, அது எனக்கு தண்ணி கொடுக்க நான் தான் ஓடி இருக்கேன்.
அப்பா தண்ணி கேமராமேன் அங்கே இரு, கேமராமேன் மூஞ்ச காட்டுறேன்.
உனக்கு பிராங்க் பண்ண சொல்லி ஐடியா கொடுத்தது அண்ணன் தான்.
இங்கிட்டு கொண்டா. இவர் தான் கேமராமேன். உன் பின்னாடியே வந்துட்டு இருந்தார் பத்தியா? என் இவரை கவனிக்கலையா நீ?
உன்னை இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லி சொன்னதே அண்ணன் தான்.
ஆனால் போடல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடலாமா?
ஒன்று போயிடலாமா? போலாமா?
சரியா?
வேற
வேற ஒன்றும் இல்லைல்ல?
சரி,
வீடியோ நான் அப்லோட் பண்ணலாம்ல, பிரச்சனை இல்லைல்ல?
அவ்வளோ
ஆ சரி, சொல்லாமல் எடுத்ததுக்கே வெரி வெரி சாரி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டிடுங்க.
ரைட்டா? சரி வா, போ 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 போ.
ஜாலியாக இருந்தேன், ஹாப்பியாக இருந்தேன்.
லவ்டி
I love you. ஈயா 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 ஈயா.
ஈயா ஈயா. சீக்கிரம் வந்துடுறேன், அப்படியே வெயிட் பண்ணிட்டே இரு. மாமா பாரு வந்துடுறேன் பாரு, சீக்கிரம் வந்துடுறேன் பாரு. தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைண்ணா சும்மா
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபோன் பேசிட்டு வேண்டாம்.
அவ்வளோ அடி அடிச்சும் நம்ம வந்து கருப்பாண்டி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இவர் வந்து ஒரு பிரதரு, நமக்காக வந்து வீடியோக்காக பயங்கரமாக ஹெல்ப் பண்ணார்.
மாப்பிள்ள மாப்பிள்ள
இந்த லொக்கேஷன் ஸ்பாட்டை பிடிச்சி கொடுத்தது இவர் தான். இவர் அண்ணன் கூட காலையிலேருந்து வண்டியில் அவர் காசில் பெட்ரோல் போட்டு, சொந்த காசில் பெட்ரோல் போட்டு நமக்காக காலையிலேருந்து சுற்றிட்டு இருக்காரு. இவரை பார்த்துருப்பீங்க, இவர் ஒரு அண்ணன் தான். இவர் தான் நடுவில் இந்த தொப்பையை தள்ளிக்கிட்டு நின்னவர். கன்சீவாக இருக்கிறாப்புல, எப்படியும் ஒரு 7-8 மாதத்தில் டெலிவரி ஆகிடும். இவர் எல்லாத்துக்கும் தெரியும். என்னப்பா என்னப்பா
இல்லை, ஏதோ சொல்ல வந்தாரு,
இல்லை, நான் பயமாக
பயமா இருந்துச்சா?
டைலாக் மாத்திட்டாரு ப்ரோ.
அதெல்லாம் எதுவும் பேசல. எந்திரிப்பா எந்திரி. இல்லை இல்லை, உன்ட்ட அப்புறமா கடைசியாக வரேன்.
நீ வேணாம் ப்ரோ, தள்ளி போ.
இவர் தான். இவர் வந்து கேர்ள் ஃப்ரெண்டு சேட்டிங் பண்ணிட்டு இருந்தவர். பேர் அபி. இவனும் வீடியோக்கு நல்லா அழகாக ஹெல்ப் பண்ணப்பல. இவர் இன்னொரு கேமராமேனு. கூட்டம் தான் காலையிலேருந்து கேமரா பார்க்க மாட்டேன் அப்படியே சுற்றிட்டு இருக்கான். கேமரா கையில் எடுக்கல.
அதான் கேமராமேன்.
இருட்டில் எவனோ நிற்கிறான் பாரு. இவன் ஒரு தம்பி, அழகாக நீட்டாக ஹெல்ப் பண்ணா. அங்கிட்ட ஒருத்தன் நிற்கிறான், வாடா உள்ள வா.
போடா மனோஜ், மனோஜ் போடா.
இவனும் ஒரு தம்பி, இவனும் அழகாக ஹெல்ப் பண்ணான். எங்க கடைசியாக அந்த வார்த்தையை சொல்லுவான் பாருங்க. சொல்லுங்கப்பா.
என்ன வார்த்தை?
அதான் அந்த
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடு அங்கே பாருடி, இங்கே திரும்புடி.
இருக்குடி லவ்டி சொல்லு.
I love you சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. I love you.
தப்புடேவா?
இது ஒரு கண்டென்ட்.
கரெக்டாக சொல்லு, கரெக்டாக சொல்லு, கரெக்டாக சொல்லு.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. I love you ஈயா.
நான் பண்ணதான் உன்னை சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்
இது வந்து சப்ஸ்கிரைப் சொல்லு.
சப்ரேட்டு.
சப்ரேட்டா சப்ரேட்டாரா?
சப்ரேட்டு
சேனல் நேம் வந்து vj Kamal vlogs.
Vijay Kamal back.
Bagha vlog
பாக் இல்லை, vlog.
Vijay Kamal back back.
vlog vlog இல்ல.
ஆ vlog.
அட சனி முடிச்சவனே, கேமராமேன் நீ இப்படி பண்ணலாமாடா?
அவ்வளோதான்.
எவ்வளவு எடுக்க முடியாது.
Vijay Kamal back.
Back இல்ல,
இல்ல தலைவா, Vlog vlog vlog
Back.
Vijay Kamal vlog.
Vijay Kamal black.
Okay, இது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, நீங்க வா.
தலைவா vlog. நீங்க vlog vlog தலைவா.
Black.
Black.
இல்ல தலைவா, vlog
நான் சொல்றேனே,
Black.
இருப்பா, vlog.
Black.
Vijay
Vijay Kamal black.
Subscribe பண்ணுங்க.
Separate பண்ணுங்க.
ஓகே, அதில்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
I love you.
எங்க அண்ணன் தம்பி கூட.
யோ யோ யோ.